வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய்க்கு பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம், பரந்தூர் மக்களின் பிரச்சனைகள் எல்லாம் தெரிகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மிக எந்த ஒரு மனிதனும் செய்ய தயங்குகிற அல்லது செய்ய மறுக்கிற ஒரு வேலையை, மலக்குழிகளை, அதாவது செப்டி டேங்குகளை சுத்தம் செய்யும் அந்த வேலையை செய்பவர்கள், அந்த வேலை செய்யும் பொழுது விஷவாயு தாக்கி இறப்பவர்கள் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது என்பது விஜய்க்கு தெரியுமா? விஜய்க்கு எப்படி தெரியும்? விஜய்க்கு தான் அவர் பிரசாந்த் கிஷோரை கேட்பார், ஜான் ஆரோக்கியசாமியை கேட்பார், அல்லது ஆதவ் அர்ஜுனை கேட்பார். இவர்களுக்கெல்லாம் இந்த பட்டியலின ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் சவால்கள் என்பது அத்தனை எளிதில் புரியாது. பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுமா மலக்குழி மரணங்கள் தமிழ்நாடு தான் இந்தியாவிலே நம்பர் 1 இருக்குன்னு? ஏன் மீண்டும் மீண்டும் இதை குறித்து நான் வீடியோக்கள் விரிவாக வெளியிட்டு வருகிறேன் என்றால், இன்னும் இன்றளவும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் அந்த மக்களுடைய கடைசி இறுதி வாழ்வினுடைய இறுதி கட்டத்தில் வேறு எதுவுமே எனக்கு தெரியாது என்பவர்கள் தான் அந்த வேலைக்கு செல்லக்கூடிய அவல் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அவர்களை நான் குறை கூறவில்லை, ஆனால் அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இதில் என்ன பெரிய குற்றம் இருக்கிறது என்றால், மனித கழிவுகளை மனிதர்களை வைத்தே அள்ளக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது. சட்ட திருத்தங்கள் நிறைய வந்து விட்டது. ஆயினும் இன்னும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஏன் பட்டியலின மக்களுக்கு நடப்பதால் அதை பற்றி விஜய் கவலை கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. பட்டியலின மக்கள் எவ்வளவு சதவீதம் இருப்பார்கள்? ஒருவேளை இந்த விஷயமா நான் சொல்வது தவறு, அவருக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு சொன்னால் இந்த வீடியோ மூலம் விஜய்க்கு தெரியப்படுத்துங்கள் உடனடியாக. அவர்தான் எல்லா பிரச்சனையும் உடனே உலகளாவிய சர்வதேச அளவில் அந்த பிரச்சனைகளை கவனம் பெற செய்கிறார் அல்லவா? ஏன் இதை செய்யக்கூடாது? பட்டியலின மக்கள் 97% பேர் அந்த வேலையை செய்பவர்கள் பட்டியலின மக்கள். இறந்து போன 400 பேர் இந்தியா முழுக்க அந்த மாதிரி வேலை செஞ்சு விஷவாயு தாக்கி இறந்து போனவர்கள் 400 சொச்ச பேர், 387 400 பேரோ. இதில் 37 பேரில் 40 பேர் வந்து தமிழ்நாடை சேர்ந்தவர்கள். அதாவது தமிழ்நாடு முதலிடம். இது விஜய்க்கு தெரியுமா? இல்லை ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியுமா? பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுமா? ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியுமா? தெரியவில்லை என்றால் இந்த செய்தி மூலமாக தெரியட்டும். ஏனென்றால் எந்த ஒரு செய்தியையும் அதிக மக்கள் கவனத்திற்கும் அரசின் கவனத்திற்கும் எடுத்துச் செல்லும் ஒரு ஸ்டாராக நடிகர் விஜய் நீங்கள் கூறுகிறீர்கள். அவர் இன்னும் அரசியல்வாதியாக மாறவில்லை. நடிகர் விஜய் இதை அறிந்து அவர் ஒரு குரல் கொடுத்தால் நடக்கும் என்றால் அவரையே இதை தைரியமாக இந்த பிரச்சனை எடுக்க சொல்லுங்கள். இதை பற்றி விரிவான வீடியோ அந்த டெஸ்கிரிப்ஷன் கீழே ரிலேட்டட் வீடியோ அப்படின்னு இருக்கும், அதில் அந்த லிங்க் இருக்குது, அதில் போய் பார்க்க சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.